என்னடா பண்ற நீ? ஏன் நம்ம வீட்டுக்கு வேற யாரும் வரக்கூடாதா? நீ மட்டும் தான் வரணுமா? இதெல்லாம் ரொம்ப தப்பு இல்ல? என்னென்ன பண்ற? டைசன் அடி வாங்காதே. போ மூஞ்சி போச்சுடோ. ஏ ஒரு கொம்பு எடுத்தோம் விடுங்க. ஏய் இது பேரு சோனா, இது பேரு மோனா, இது பேரு டைசன். டைசன் என்ன பண்ணுவாங்க இவங்க ரெண்டு பேரை? பாசமா பார்த்துப்பியா? தூ.
உட்கார்.
ஆனா நீ வாங்குற போடு ரெண்டு. நான் தான் சொல்றேன்னு செம்ம அடி. பேரு சோனா மோனா ரெண்டு பேர். தோ இந்த நாயை கூட காட்டு. உனக்கு என்ன வேணுமா? அவங்க என்ன பண்ணிச்சு உனக்கு? அவங்களுக்கு தான் பாய் பயமா இருக்கு. ஆமா உனக்கு எதுக்கு? உனக்கு இன்னைக்கு வீடு விட்டு அமுச்சிருப்பேன். உனக்கு வீடு விட்டு அமுச்சிட்டு இவங்க ரெண்டு பேரையும் வச்சுப்பேன் நான் இன்னைக்கு, சரியா? நீ எங்களுக்கு வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். எதுக்கு நீ வேண்டாம்? அவளை கடிச்சிரு, சரியா?
வாய் மூடு, வாய் மூடு, வாய் மூடு, வாய் மூடு, வாய் மூடு.
இந்த ரெண்டு பேரே வேணாம். பாருங்க, சூப்பர் சூப்பர் இருக்கு, சூப்பர் சூப்பர் இருக்கு. வாய் போயிடுச்சு.
அவங்க எப்படி நீங்க கூப்பிட்டு வரலாம் வீட்டுக்கு? அவங்க கேக்குறான், சொல்லுங்க.
ஆமா நீ மட்டும் தான் இருக்கணுமா? உனக்கு தான் வித்துருவேன் நானே.
அவ்வளோதான், டைசன் காலி. டைசனை வீட்டை விட்டு தொத்த போறாங்க இன்னைக்கு.
அப்போ அவளை கொஞ்சம் உள்ள கூப்பிட்டுக்கோய. நான் மேல போய் அப்புறம் வீடியோ எடுத்து
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
துண்ணி பக்கெட். ஏச்சி ஐயா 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 சீ. ஏய் இது நாயா என்ன? ஐயோ இந்த வீடியோ பாக்குறவங்க சொல்லுங்க, சரியா? யார் யார் வீட்டுல இந்த மாதிரி மோசமா நாய் இருக்கு? இந்த நாயினாலே நம்மளுக்கு நிம்மதி இல்லப்பா. ஏய் இது உள்ளே வச்சு நீ கதை சாத்துனா நம்ம வெளியே போலாம். ஹலோ எவ்ரிவான், ஏய் தேக்கோ நாங்கள் என்ன பண்றோம்?
ம், பெங்காலி ஹிந்தி எல்லாமே பேசுறீங்க.
அரிசி எங்க காலியா?
அழகா இருக்கு எல்லாம்.
எங்க பாருங்க, அழகா அழகழகா புறா.
பயப்படுது.
வந்து சாப்பிட்டு தொலையேன். கூசுது. மீ மேலே வாங்களேன்.
ஏய் சூப்பர்டா.
மீமி எதுக்கு மீ டிஸ்டர்ப் பண்றீங்க? யாரோ வளர்க்குறாங்க
அது எதிர் கடை இதுல தான்.
அந்த இந்திக்காரங்களா?
ஏய் அப்போ இவங்க தான் ஒண்ணு குடிச்சிருக்காங்க போலடா பாபா. ரொம்ப பெரிய வீடு தானே. அரிசி தான் தின்னுது போல. அரிசி தின்னுது, பருப்பு தின்னுது.
மீ புடிச்சிக்கவா? பாத்தீங்களா? மீ பிடிக்க முடியும் மீ.
ஆ
நீங்க எதுக்கு மீ அதை வெறுப்பேத்துறீங்க?
பா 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 பா. ஆ யாரு?
ஆஃப் பண்றவா? ரெண்டு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு.